பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட சங்கீதம் 89வது அதிகாரம் அதில் 28வது வசனம், என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படுத்தப்படும். பிரியமானவர்களே, என் தேவனாகிய கர்த்தர் அவருடைய வாயினால் சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் உடன்படிக்கையின் வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் வாக்குத்தத்தங்கள் அத்தனையும் அவர் உங்களுக்கு உறுதிப்படுத்தும்படி அவருடைய வார்த்தையில் அவர் கவனமுள்ளவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து தரிசித்து நடக்க வேண்டும் என்று இந்த வார்த்தையின் மூலம் நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். பிரியமான சகோதரனை சகோதரியே, உடன்படிக்கை என்று சொல்லும்போதே பழைய ஏற்பாட்டில் பார்த்தீர்கள் என்றால் தேவனாய் கர்த்தர் அந்த நோவாவும் பேழையும் என்று சொல்லி உங்களுக்கு கதை உடனே ஞாபகம் வர வேண்டும். நோவாவும் குடும்பமும் பாருங்கள், பல வாரங்கள் அவர்கள் பெருமழை, காற்று, புயல் எல்லாவற்றிலும் அந்த பேழைக்குள் 40 நாட்கள் என் தேவனாய் கர்த்தர் அவர்களை வைத்து பாதுகாத்தார். அந்த 40 நாட்களும் பெய்த மழையில 150 நாட்களுக்கு பிறகு தண்ணீர் மெதுவாக வடிந்து அவர்கள் அந்த குடும்பமும் நோவாவடுத்து தேவன் என்ன சொன்னாரோ அதை அவரை கீழ்ப்படிந்தபடினால் அந்த மிருகங்களும் பறவைகள் எல்லாம் அதற்குள்ளாக வைத்து தேவனாய் கர்த்தர் பாதுகாத்தார். யோசித்து பாருங்களேன், நோவாவும் குடும்பமும் அந்த பேழைக்குள் எப்படி இருந்திருப்பார்கள். இன்றைக்கு நம்ம வீட்டிலோ நம்ம வீட்டுக்கு வெளியிலோ நம்ம நிறைய மாடுகள் வளர்க்கிற வீடு, அது பக்கத்துல போனாலே நம்ம என்ன செய்யற, மூக்க பிடித்து கொண்டு போவோம். அப்போ தேவனாய் கர்த்தர் சொன்னதற்கு கீழ்ப்படிந்து அவர் மிருகங்களை எல்லாம் அந்த 150 நாட்கள் அந்த பேழைக்குள் வைத்து வளர்த்தார் என்றால் கர்த்தருடைய சத்தத்துக்கு அவர் கீழ்ப்படிந்தார். எல்லாவற்றையும் பொறுமையோடு சகித்து கொண்டார். அதனால தேவனாய் கர்த்தர் அவர் குடும்பத்தையும் அவரையும் பாதுகாத்தது போல மிருகங்களையும் பாதுகாத்தார். பிரியமானவர்களே, அந்த உடன்படிக்கை தேவன் கிறிஸ்து தேவனாகிய கர்த்தர் அவரோடு பேசின வார்த்தை அவர் கீழ்ப்படிந்ததுனால தேவன் மறுபடியும் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். எப்படி? வானவில்லை வானத்தில் வைத்து அவரோடு கூட அதை காட்டி பாருங்கள். ஆதியாகமம் 9:13, நான் என் வானவில்லை மேகங்களில் வைத்தேன், இது உன்னோடும் பூமியெங்கும் நான் செய்து கொண்ட உடன்படிக்கை அடையாளம் என்று சொல்லி சொல்லுகிறார். நான் இனி ஒரு பொழுது பூமி முழுவதையும் ஜலத்தினால் அழிக்க மாட்டேன் என்று சொல்லி தேவன் நோவா ஐயாவுக்கு அன்றைக்கு இந்த வானவில்லை காட்டி உடன்படிக்கை பண்ணுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் என் தேவனாகிய கர்த்தர் அநேக காரியங்கள்ல வேத வசனத்தின் மூலம் அவருடைய வாக்குத்தத்தங்கள் மூலம் உங்களோடு கூட அந்த உடன்படிக்கை வார்த்தை வந்திருக்கும். அந்த உடன்படிக்கை வார்த்தை விசுவாசிக்கிற பிள்ளைகள் நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்றால் உங்களுக்கு அது நடந்து தீரும் அளவும் அந்த உடன்படிக்கை பண்ணப்பட்ட வார்த்தைகளை அவர் உறுதிப்படுத்தும்படி உங்களை பாதுகாத்துக் கொள்வார். பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டில் தேவனாய் கர்த்தர் வார்த்தையின் மூலம் ஜனங்களோடு கூட பேசி அதை உறுதிப்படுத்தினார் இல்லையா? ஆபிரகாமோடு வாக்குத்தத்தத்தை கொடுத்து உறுதிப்படுத்தினார். அது உறுதிப்படுத்தின அந்த உடன்படிக்கை அவர் நிறைவேற்றி முடித்தார். இன்றைக்கும் இங்கே அந்த உடன்படிக்கைகள் நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கிறார். புதிய ஏற்பாட்டின் காலத்திற்கு பிள்ளைகளாக உங்களோடும் என்னோடும் கிறிஸ்து இயேசு கிறிஸ்து ரத்தத்தின் வல்லமையினால் நம்மளோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் ரத்தம் நம்மளை பாதுகாக்கும். ஆட்டுக்குட்டியானோட ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் நீங்கள் சாத்தானை ஜெயிப்பீர்கள் என்று சொல்லி வாக்குத்தத்தத்தை தந்து அந்த ஜீவனுள்ள வார்த்தை நமக்கு உடன்படிக்கை தந்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த உடன்படிக்கையின் வார்த்தையை நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்றால் தேவன் உங்களோடு கூட இந்த வார்த்தையின் உடன்படிக்கை பண்ணுகிறார். யாரெல்லாம் போராட்டத்துல, பிரச்சனையில, கவலையில, கண்ணீர்ல இருக்கிறீர்களோ உங்களை தேவனாய் கர்த்தர் கிறிஸ்து இயேசு ரத்தத்தினால் பாதுகாத்துக் கொள்வார். இந்த வசனங்களை வாசிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் வார்த்தை அனுப்பி அழிவுக்கு தப்புவித்து பாதுகாத்துக் கொள்வார். நோவாவோடு ஒரு வாயின் வார்த்தையினால் பேசினபடினால், வார்த்தையினால் உடன்படிக்கை பண்ணினால் அவரையும் அவர் குடும்பத்தையும் அழிவிலிருந்து பாதுகாத்தார். இன்றைக்கும் வார்த்தையின் வல்லமையினால் உங்களை சகல தீங்குக்கும் தீமைக்கும் அவர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ள தேவன் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படி உங்களை ஒப்புக் கொடுங்கள், விசுவாசிங்கள். என் தேவனாய் கர்த்தர் நோவாவும் குடும்பத்தையும் பாதுகாத்தது போல உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் இன்றைக்கு அவர் பாதுகாத்துக் கொள்வார். சுற்றிலும் புயல் வரலாம், காற்று வரலாம், மழை வரலாம், இடிமின்னல் வரலாம், நெருப்பு எரியலாம். இன்றைக்கெல்லாம் குவைத்து தேசத்தில் பார்த்தீர்கள் என்றால் நெருப்பு பிடித்து எத்தனையோ பேர்கள் மரித்து போனார்கள். அந்த தேசத்தில் இன்னும் அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். அநேக பிள்ளைகள் அதே அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தார்கள். ஆனால் என் தேவனாய் கர்த்தர் அந்த இடத்தில் மற்றவர்களை பாதுகாத்தார். இதே போலதான் பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார் என்றால் வாரத்தில் ஒரு வாக்குத்தத்தம், நாட்கள் ஒரு வாக்குத்தத்தம், வேதத்தை வாசிக்கும் போதெல்லாம் அந்த வாக்குத்தத்தங்களோடு கூட வார்த்தையின் உங்கள் உடன்படிக்கை பண்ணுகிறவர் கிறிஸ்துவின் ரத்தத்தினால் உங்களை மீட்டுக் கொண்டே உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். உடன்படிக்கை பண்ணினவர் உங்களை மறக்க மாட்டார். அதை காப்பாற்ற அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தையும் அந்த உடன்படிக்கையும் அவர் உங்களுக்காக உறுதிப்படுத்தும்படி அவருடைய வார்த்தையில் அவர் கவனமுள்ளவராயிருக்கிறார். பிரியமானவர்களை, சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க. வாக்குத்தத்தங்கள் நிச்சயமா நிறைவேறும். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எல்லா நன்மைகளையும் கிருபைகளையும் சமாதானத்தையும் அவர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எந்தெந்த பிரச்சனையை துவண்டு போயிருந்தீங்களோ, தடையா இருக்கிறதோ, வெளியே வர முடியாதபடி நோவாவும் குடும்பம் அடைக்கப்பட்டது போல 150 நாட்கள், 300 நாட்கள், 6 மாதம் நீங்கள் அடைக்கப்பட்டிருக்கிறீர்களா? என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறும் அளவு அதை அவர் கைகளால் உறுதிப்படுத்தி செய்து முடிக்கும் வரை உங்களை பாதுகாப்பு வளையத்துக்குள் வைத்திருக்கிறார். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமா அற்புதங்களை செய்வார். விசுவாசிங்கள், ஜெபத்தில் தரித்திருங்கள். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, இவர்கள் இந்த வார்த்தையின் மூலம் இவர்களையும் நீர் ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். நோவாவும் குடும்பத்திற்கு கர்த்தர் அற்புதம் செய்தது போல எங்கள் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் அற்புதம் செய்யும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென், ஆமென்.